உங்களுக்கு என்ன மாதிரி தோணும்?
இல்லை, இப்போ கூட மேடையில் கூட காமிச்சாங்க, அந்த சேட்டலைட் வந்து ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து ஒரு அஞ்சரை பெட்டியை கொடுத்து இதை வந்து சமையல் செய்யணும் மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சரை பெட்டி மாதிரியே இருந்தது. இது எல்லாமே பெண்களுடைய சாதனைன்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கேள்வியோடு நின்று போகாமல் அவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மட்டுமே போதாது, ஹோல் வேர்ல்டுக்கு விஜய் டிவியில் பண்ணுற ஒரு நிகழ்ச்சி மட்டுமே போதுமானதாக இருக்காது. மேபி இது வந்து ஊக்கப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு நடிகரை தேடி தான் போகிறாங்களே தவிர அவங்கள கனவுகளை தேடி போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
நிறைய கனவுகளோடு தான் ஒரு நடிகர் பெரிய நடிகராக இருப்பார், மிகப்பெரிய நடிகராக இருப்பார், சூப்பர் ஸ்டாராக இருப்பார், இல்லை அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். அவரும் நிறைய கனவு கண்டிருப்பார். அதனால் நடிகர்கள் பின்னாடி போகிறது தவறா சரியான்றதெல்லாம் விட நம்ம யார் வந்து சரியான கனவுக்கு பின்னாடி போகிறாங்களோ அவங்கள உற்சாகப்படுத்துவோமே.
சரிங்க சார், நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க என்னால் நிறைய ஆக்டர்ஸ் வாழ்ந்துருக்காங்க, நான் வந்து நிறைய படங்களை விட்டு கொடுக்குறேன்னு. நீங்கள் விட்டு கொடுத்த படத்தில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
இல்லை, நான் அந்த மாதிரி சத்தியமாக சொல்லவே இல்லை. என்னால் நிறைய நடிகர்கள் வாழ்ந்திருக்காங்கலாம் நான் சொல்ல நான் சொல்ல வந்தது என்னென்னா, நான் பேசிக்கலாக ஒரு டைரக்டர்.
இல்லை, நாங்கள் அப்படி தான் புரிஞ்சுக்கிறோம்.
நான் வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நான் டைரக்டர் ஆனதுக்கு அப்புறமேல எனக்கு நடிக்கிறதை விட டைரக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. புதிய பாதைக்கு அப்புறம் சத்தியமாக எனக்கு தெரியாது, நான் நிறைய படங்களில் நடிப்பேனே எனக்கு தெரியாது. நான் டைரக்ட் பண்ணணும், அதுதான் என்னுடைய விருப்பமாக இருந்தது. அந்த நேரத்தில் நான் நிறைய படங்களை அவாய்ட் பண்ணேன். அதில் வந்து நாட்டாமை KS ரவிக்குமாரை கேட்டால் தெரியும். அவர் என்கிட்ட அந்த கதையை சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை சார் இந்த கதையெல்லாம் எனக்கு பொருத்தமாக இருக்காதுன்னு சொல்லி அதை வேண்டான்னு அவாய்ட் பண்ணேன். சரவண சுப்பையா வந்து எனக்கு சிட்டிசன் சொல்லும்போது அப்பவும் அது மாதிரி தான், எனக்கு கரெக்டான காரணம் தெரியல. ஆனால் அதுக்காக என் பின்னாடி ரொம்ப நாள் அவர் இருந்தார். என்னுடைய சம்பளம் அதிகமாக இருந்ததா இல்லாட்டி டேட்ஸ் உடனே இல்லையா அது மாதிரி எனக்கு தெரியாது. அப்போ நாங்கள் பேசினது வந்து மிஸ்டர் அஜித் வந்து இது பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அது அஜித் பண்ணப்பட்டது. அதே மாதிரி நான் அப்போ கொஞ்சம் குண்டாக இருந்தேன். பட் காசி படம் பண்ணுற நேரத்தில் விக்ரம் வந்து